ஆலந்துறையார் வடமூலநாதர் திருக்கோவில் கீழப்பழுவூர், அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். கோயிலின் சிறப்பு இக்கோவிலின் மூலவர் ஆலந்துறையார், இறைவி அருந்தவநாயகி. தலவிருட்சமாக ஆலமரம், தீர்த்தமாக பரசுராம தீர்த்தம் மற்றும் பிரம்ம தீர்த்தம் உள்ளன. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் சோழ நாட்டில் காவிரி வடகரையில் அமைந்துள்ள 55வது தலமாக இங்குள்ள ஆலந்துறையார் கோவில் கருதப்படுகிறது. வரலாறு புராண பிரசங்கப்படி பார்வதி தேவியின் தவம் செய்த இடம் இது. சிவன் தன் கண்களை பார்வதி பொத்தியதால் உலக இயக்கம் தடைப்பட்டது. அம்மன் பூலோகத்திற்கு வந்து தவம் செய்தார். அங்கு உள்ள யோகவனத்தில் புற்று மண்ணால் சிவலிங்கம் அமைத்து ஒருக்கு கால் நின்று தவம் செய்ததால் அம்பாள் அருந்தவநாயகி என அழைக்கப்படுகிறார். பிரம்மனும் பரசுராமரும் சேர்ந்து இந்த தலத்தில் சிவனை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. பக்தி நல்வாழ்வு இத்தலம் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும், திருமண பின்னடைவு நீங்கவும் வழிபாடு செய்கின்றனர். ஆலமரம் நிறைந்த பகுதி என்பதால் பழுவூர் என்ற பெயர் பெற்றது. சுவாமி ஆலந்துறையார் என அழைக்கப்படுகிறார். கோயில் நேரம் மற்றும் முகவரி காலை 6 மணி முதல் 12, மாலை 4:30 மணி முதல் 8:30 மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு ஆலந்துறையார் வடமூலநாதர் திருக்கோயில், கீழப்பழுவூர், அரியலூர் மாவட்டம். அரியலூரிலிருந்து 12 கிலோமீட்டர், திருவையாறிலிருந்து 20 கிலோமீட்டர். முக்கிய நிகழ்வுகள்: பங்குனி உத்திரம் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவில் சிவபக்தர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருமண தடைகள், குடும்ப பிரிவுகள், தோஷம் தீர்ப்பதற்கும் பக்தர்கள் அழகு வாய்ந்த பூஜை, அபிஷேகம், தீர்த்த புனிதம் மேற்கொள்கிறார்கள்.